வணக்கம் அன்பு நண்பர்களே, 2025 பற்றி பார்க்க போகிறோம். ஏற்றம்தான், இனி ஏமாற்றம் இல்லை. அதாவது ராஜகிரகங்கள் சனி, குரு, அப்புறம் ராகு, கேது பெயர்ச்சி இந்த வருஷத்தில் நடக்குது. இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு திக்கு திக்கு திக்குன்னு எல்லாருக்கும் அடிச்சுக்கும். இந்த ஐபிஎல் ஏலத்தில் யார் எவ்வளோக்கு ஏலத்தை எடுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி இது வந்து நமக்கு வந்து எப்படி இருக்கும்னு தெரியாதே அப்படிங்கிற ஒரு மனசில் வந்து ஒரு கவலை இருக்கும், எலெக்ஷன் ரிசல்ட் மாதிரி. ஆனால் கவலைப்படாதீங்க, எல்லார் வாழ்க்கையிலும் பாரபட்சம் இல்லாமல் உயர்வு தரக்கூடிய சிறப்பான வருஷம் எல்லோருக்கும் ரொம்ப நல்லா இருக்கும். Wish you all happy new year 2025. இதில் ஒரு பெரிய விசேஷம் என்னென்னா, 28/3/2025 அதிலிருந்து 30/3/2025 வரைக்கும் 6 கிரகங்கள் ஒன்று சேருது. பொதுவாக 6 கிரகங்களுக்கு மேலே போனால் அது ஒரு வகையான யோகம், அது இல்லைன்னு சொல்லலை. ஆனால் நீர் கிரகத்தில் வந்து இது நீர் கிரகங்கள் வந்து மீனத்தில் சேர்றாங்க. அது ஒரு பெரிய ஒரு நீர் உற்பத்தி பண்ணக்கூடிய இடம். அதனால் மழையினால் புயல்னால் 28/3/2025லேருந்து 30/3/2025 வரைக்கும் இந்த நாடு கொஞ்சம் பாதிக்கப்படும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கணும். இந்த புத்தாண்டு பலன்கள் வந்து ஜனவரி மாதத்தை வச்சு எந்த டேட்டில் பிறந்ததோ அதை பேஸ் பண்ணி இந்த புத்தாண்டு பலன்களை நான் சொல்ல போகிறேன். ஆக்சுவலாக 3 கிரகங்கள், அதாவது குரு, சனி, ராகு, கேது, இந்த கிரகங்கள் வந்து நிரந்தரமாக ஒரு வருஷத்துக்கு பலன் தரும். அது எந்தெந்த நட்சத்திர பாதத்தில் போகிறதுங்கிறத பொறுத்து அந்த பலன்கள் மாறும். ஆனால் மாத கிரகங்கள் இருக்கு இல்லையா, அது மாறும்போது பலன்கள் மாறும், கோச்சார பலன்கள் மாறும். இதை வந்து நம்ம ஒவ்வொரு மாதமும் பார்க்கறது தான் the best. அதாவது மாதம் வைஸ் பார்க்கணும், ஒவ்வொரு மாதமும் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். இதை வந்து வருஷத்துக்கு டோட்டலாக இதே மாதிரி பலன் வருமானம் வராது. ஏன்னா எச்சு கம்மி வரும். மாதத்தில் அந்த மாத கிரகங்கள் மாறும்போது பலன்கள் மாறுபடும். அதே மாதிரி ஒருத்தருக்கு ராசியில் கிரகங்கள் மாறும்போது சரி, திசாபுக்திகள் நல்ல திசாபுக்தி நடக்கும்போது சரி, பலன்கள் மாறுபடும். திசாபுக்தியை பொறுத்து, கோச்சார பலன்களை பொறுத்து அவங்களுக்கு இந்த வருஷத்தில் பலன்கள் நடக்கும். அதனால் இதை வந்து நம்ம வந்து ஸ்டாண்டர்டாக எடுத்துக்க முடியாது. ஆக்சுவலாக நம்ம நினைக்கலாம் இதெல்லாம் வந்து ஒரே மாதிரி வருஷம் பூரா பலன் வரணும், அப்படி இல்லை. இது வந்து திசாபுக்தியை பொறுத்து பலன்கள் மாறுபடும். அப்புறம் மாச கிரகங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடும். இதை வந்து நம்ம ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இந்த பலன்களை பார்ப்போம். வணக்கம் கும்பராசி நண்பர்களே, இந்த 2025ஆம் வருடம் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்க்கலாம். முழுமையான அன்பையும் அதிர்ஷ்டத்தையும் உடைய கும்பராசி நண்பர்களே, 2025 என்னும் அதிர்ஷ்ட கதவு உங்களுக்கு திறந்திருக்கிறது. கோபம் கொஞ்சம் வரும், அதை நீங்கள் குறைச்சிக்கணும். உங்களுக்கு அழகும் பளபளப்பும் கூடும், தெளிவு கிடைக்கும். இவ்வளவு நாள் இருந்த பய உணர்வு போய்விடும். பணவரவு கூடும். குடும்பத்தில் சந்தோஷம் மேலோங்கும். ஒரு பெரிய அமைதியாக நீங்கள் உணர்வீங்க. பெரிய சுமையை இறக்கி வச்ச உணர்வு உங்களுக்கு வரும். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். செய்கிற வேலை தொழிலில் மெல்ல லாபம் வர ஆரம்பிக்கும். மூத்த சகோதர சகோதரிகளிடையே நல்ல அன்பா பழகும் சந்தர்ப்பங்கள் வரும். சிறு இடைஞ்சல் தடங்களுக்கு பின் திருமணம் கைகூடும். குழந்தைங்க நல்லா படிப்பாங்க. பூர்வீக சொத்து விற்கிறதுக்கு ஏப்ரலுக்குள்ள சந்தர்ப்பங்கள் வரும். உங்களின் தாய் தந்தைக்கு சிறப்பு உயர்வான காலம். மருந்து மாத்திரைக்கு குட் பை சொல்கிற காலம் இது. திடகாத்திரமாக இருப்பீங்க. மனசில் இருக்கிற தேவையில்லாத சஞ்சலங்களை தூக்கி எறியுங்க. மனசு நிம்மதியாக இருக்கும். உங்களுக்கு எல்லா காரியத்திலும் வெற்றி கிடைக்கும். ரியல் எஸ்டேட், போலீஸ், இராணுவம், எலக்ட்ரிசிட்டியில் வேலை செய்கிறவர்கள், எலக்ட்ரீஷியன்ஸ் சம்பந்தமான வேலை, கம்ப்யூட்டர் வேலை, விவசாயம் முதலிய தொழில் செய்கிறவங்களுக்கு இத்தனை நாட்கள் பட்ட கஷ்டங்கள் விலகி நல்ல முன்னேற்றம் ஏற்படும். இந்த ராசி பெண்களுக்கு இது அற்புதமான காலகட்டம். திருமணமாகாதவர்களுக்கு திருமணம், குழந்தை இல்லாத பெண்களுக்கு குழந்தை பாக்கியம் கிட்டும். எல்லா வகையிலும் வெற்றி லாபம் கிடைக்க உங்கள் அபிலாஷைகளை பூர்த்தி செய்ய கன்னி பெண்களை வணங்க வேண்டும். அதாவது கன்னி பெண்களை வந்து நீங்கள் வணங்கினா தான் இந்த வருடம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். அதாவது கன்னிமார் சாமி, சப்த கன்னிகைகள், பால திரிபுர சுந்தரி மாதிரி பெண் தெய்வங்களை வணங்கி உங்கள் கோரிக்கைகளை வச்சுக்கிட்டு வந்தீங்கன்னா சீக்கிரம் அது நிறைவேறும். இந்த வருடம் மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருக்கும். நல்லா என்ஜாய் பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான வருஷம். நன்றி, வணக்கம்.